ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கருப்பு கொண்டக்கடலை வச்சு நம்ம வந்து சூப்பராக ஒரு வந்து குருமா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னோடய ஸ்டைலில் தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னமாக நான் நறுக்கி ஒரு வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கிறேங்க தாளிப்புக்கு. அதுக்கு கூட வந்து 2-3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி பழம் நல்லா பழமாக சேர்த்துக்கிறேங்க. நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். நான் ஆல்ரெடி கொண்டக்கடலையை காலையிலே வந்து ஊற வச்சுட்டுங்க. இப்போ வந்து ஊற வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நான் அரைச்சி ஊற்றி தான் செஞ்சுருக்கேன். இதுக்கு வந்து தேவையான பொருள் நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு சொல்கிறேன் வாங்க. சின்ன வெங்காயம் வந்து 10லேருந்து ஒரு 15 வெங்காயம், 2 தக்காளி பழம் வந்து நல்லா பழமாக சேர்த்துக்கலாங்க. இது கூட பார்த்திங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து வரமல்லி இருக்குது பார்த்திங்களா, அதை நான் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் வந்து நான் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ண செகண்டில் நம்ம வந்து பொடி சேர்த்துக்க போகிறோம். அந்த வதக்கின தக்காளி வெங்காயத்துலேயே வந்து ஒரு 50 கிராமுக்கு புளிக்குழம்பு பொடி நான் சேர்த்துக்கிறேங்க. அதையும் வந்து கொட்டி விட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து ஆற வச்சு மையாக அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு, நம்ம அதில் ஊற்றிடலாங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து மூடி போட்டு வச்சிடலாங்க. நல்லா கொதிச்சு வரும் பாருங்கள். நல்லா பச்சை வாசம்லாம் போய் நல்லா கொதிச்சு வரும். தக்காளி வெங்காயம் வதங்கும் போதே நீங்கள் வந்து பூண்டு இல்லைன்னா இஞ்சி இந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்து கூட வதக்கி அரைச்சிக்கலாங்க. நான் சிம்பிளாகவே முடிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா நல்லா வந்து குழம்பு கொதிச்சு பச்சை வாசனை போய் சூப்பராக உங்களுக்கு வந்துருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த குருமா வந்து தோசை, இட்லி, சுட சுட சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.